மருமகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
ஸ்ரீ அருள்மிகு பத்ரகாளியம்மன் கோயில் நிர்வாகி கண்ணன் அண்ணா அவர்களுக்கும் அண்ணி அவர்களுக்கும் நாங்கள் ஃபஸ்ட்டு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி இந்த மதுரைக்கு பழங்கானத்துக்கு வந்து இன்றைக்கி 100 பேருக்கு மேலே இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அது எங்களோட மக்களோட மக்களாக உட்காந்து அவங்களும் இன்றைக்கி சாப்பாடு சாப்பிட்ருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தெரிவிக்குது. ஏதோ நம்மளோட சொந்தக்காரவங்க வந்து நம்ம கூட இருக்க மாதிரி நல்லா பழகியிருக்காங்க. அது எங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் நல்லா 100 பேருக்கு மேலே நல்லா வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்திட்டு போயிருக்காங்க. அது இன்றைக்கி வந்து அன்னைக்கு பிறந்த நாள். அதனால் எங்கள் பழங்கானத்து மக்கள் சார்பாக வந்து நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அண்ணி ஹாப்பி பர்த்டே. Happy birthday.
நாதன்தாள் வாழ்க, இமை பொழுதும் இந்நெஞ்சில் நீங்காத்தாள் வாழ்க என்ற வாசகத்துடன் நான் தற்போது இப்போ எங்கே இருக்கேன்றேன்னா மதுரையில் வந்து
பழங்காநத்தம்.
பழங்கானத்தம்.
பழகானந்தம் என்ற ஊரில் நான் இருக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய சார்பாக வந்து நம்ம அன்னதானம் 100 பேர்த்துக்கு மேல் அன்னதானம் கொடுத்தோம். இந்த வேலையில் வந்து எனக்கு வந்து மிகுந்த சந்தோஷம் வந்து எனக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலையில் வந்து ரொம்ப நம்மளுக்கு சப்போர்ட்டாக ஆதரவாக இருந்து இந்த விஷயத்தை என்னால் ஒருவனால் செய்ய முடியாது, இதுக்கு எல்லாமே இவங்க தான் உழைப்பை போட்டது. இந்த வேலையில் நம்ம ஆலயத்தின் சார்பாக இந்த அன்னதானத்தை சிறப்பாக இன்று நம்ம கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அந்த வேலையில் எல்லாருக்கும் எனது மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.
இங்கு வாழ வந்த திருமகளே.
மன்னாதி மன்னருடன் நூறாண்டு வாழ்க, பொன்னோடு பூவும் கொண்டு ஊர் போற்ற வாழ்க.
எல்லோரும் போற்றுகிற ராஜாதி ராஜா, எப்போதும் அவர் மனசில் நீதான் ராணி.
மருமகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே, இங்கு வாழ வந்த திருமகளே.